வணக்கம் நண்பர்களே. அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் ரெய்டு நடந்து கொண்டிருக்கும் பொழுது அவர் டெல்லி சென்றார். இந்த விஷயத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை சொல்லிவிடுகிறேன். அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் ரெய்டு நடந்தால் உங்களுக்கு என்ன, அல்லது அவருடைய ரெய்டில் யார் மாட்டினால் உங்களுக்கு என்ன, நீங்கள் ஏன் இதை ஒரு செய்தியாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், நம்மளது சேனலுக்கென்று ஒரு தரம் இருக்கிறது என்றெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்டால் ஒரே ஒரு பதில்தான். நம்மை ஆட்சி செய்யும் அதிகாரத்தில் இருப்பவர்கள் வீட்டில் ஏதோ ஒன்று நடக்கிறது என்றால் வெளிக்கொணர்வோம். அது நல்லது கெட்டது சரி தவறு அதெல்லாம் பின்பு நீதிமன்றங்களோ மற்ற மக்கள் மன்றத்திலோ அது நிரூபிக்கப்படும். அதனால் தான் இந்த செய்திகளை கூறுகிறேன். சரி, அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் ரெய்டு நடந்து அவர் டெல்லி செல்கிறார். தொடர்ந்து இன்னொன்று சொல்லிடுறேன், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு சேனலுடைய வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவர் டெல்லி செல்கிறார். அமைச்சர் துரைமுருகன் யாருடன் செல்கிறார்? ஜெகத் ரட்சகனுடன் செல்கிறார். ஏன் ஜெகத் ரட்சகனை அழைத்து செல்கிறார்? அதற்கு ஏதேனும் ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? ஒரு ரெய்டு நடக்குதுன்னா ஜெகத் ரட்சகனை ஏன் கூட்டிகிட்டு போகணும்? ஒரு வழக்கறிஞரை கூட்டிகிட்டு போகலாம். சரி, ஜெகத் ரட்சகன் கட்சி நண்பர், அதனால் போயிருக்கலாம் என்று ஒரு சாதாரணமாக ஒரு பதில் எடுத்துக்கொள்வோம். ஆனால் இங்கும் ஒரு விஷயம் இருக்கிறது, ஒரு ரகசியம் இருக்கிறது. அது என்ன? இந்த வீடியோட கடைசியில் சொல்கிறேன். ஜெகத் ரட்சகன் கூட்டிகிட்டு போகிறதுக்கு காரணம் இருக்குது. ஜெகத் ரட்சகனும் துரைமுருகனும் செல்கிறார்கள். கிட்டத்தட்ட இவர்கள் செல்ல இருந்த விமானம் தாமதமாகிறது. அப்பவும் கூட விடாமல் வேறொரு விமானத்துக்கு புக் பண்ணி எப்படியோ டெல்லி போயிடுறாங்க. ஏன்னா கதிரானந்த் இன்னைக்கு தேதி இந்த வீடியோ பதிவு பண்ணுற 8ஆம் தேதி 7ஆம் தேதி வர்றதா, அதை நேற்றைக்கு வந்துட்டார். இது இந்த இவங்க கிளம்பும்போது 3ஆம் தேதி 4ஆம் தேதி கிளம்புறாங்க. அப்போ எப்படியாவது வர்றதுக்குள்ளே நம்ம சில சமரசங்கள் ஏற்படுத்தினாதான் அவர் ரெய்டுக்கு வந்து சம்மனுக்கு ஆஜராகும்போது அவர் கைது செய்யப்படாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா கைது நடவடிக்கை ஏதாவது வந்துடுச்சுன்னா அது இன்னும் சிக்கல்களை கொண்டு செல்கிறோம் பண்ணிட்டு கவலைப்பட்டுட்டு மகனை காப்பாற்றும் ஒரு தந்தையின் கவலையுடன் தான் அவர் சென்றிருக்கிறார். அந்த வகையில் அவரை நாம் விமர்சனம் செய்யவில்லை. ஆனால் ஒரு அமைச்சராக அவர் செய்ததை மட்டுமே நாம் விமர்சனம் பார்வைக்கு எடுத்துக்கொள்கிறோம். விமர்சனம் எப்படி வேணாலும் வந்துட்டு போட்டோம். சரி, இப்போது ஜெகத் ரட்சகனை கூட்டு சென்று விட்டார். அங்கே ஒரு மிக மூத்த வழக்கறிஞர் ஒருவரை சந்திக்கிறார்கள். அவர் சில ஆலோசனைகளை கூறுகிறார். நிச்சயமாக இது போன்ற நிகழ்வுகளுக்கு ஆலோசனை கூறுவதற்கென்றே டெல்லி வழக்கறிஞர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். அவரும் தன்னுடைய ஆலோசனை கூறுகிறார். அதை இவர் கேட்டுக்கொள்கிறார். யார்? துரைமுருகன் கேட்டுக்கொள்கிறார். கேட்டுவிட்டு அதற்கு பிறகுதான் ஒரு முக்கியமான நபரை சந்திக்கிறார். அவர் யாருன்னு தெரியாது, அரசியல்வாதியா, யாரோ பிஜேபி சேர்ந்தவரா, எந்த கட்சியை தெரியாது. ஆனால் முக்கியமான சாரை சந்திக்கிறார். அந்த சார் வந்து இவருக்கு சில இதுகள் ஐடியா சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு போகிறாங்க. அந்த சார் தான் இப்போ ஜெகத் ரட்சகனை ஏன் இவர் கூட்டிகிட்டு போனான்னு சொன்னாங்க இல்லையா, கடந்த ஒரு சில மாதம் போன வருஷம் 2024 ஆகஸ்ட் மாதம் ஜெகத் ரட்சகனுக்கு 908 கோடி ரூபாய் அபராதம் போட்டாங்க வருமான வரியில். அப்போ இந்த சாரை பார்த்து தான் அவர் சில சமரசங்கள் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி முடிச்சிட்டார். யார்? ஜெகத் ரட்சகன். அந்த சார் தான் இப்போது துரைமுருகனுக்கும் உதவி இருக்கிறார். இப்போ இவர் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா இவர் நிறைய காம்ப்ரமைஸ்டு. ஆனால் வெளியில் அதெல்லாம் காட்டாமல் ஏதோ ஒன்று நடத்திக்கிட்டே இருக்கணும், ஷோ நடத்தணும். இது ஒரு இரட்டை வேடம் அப்படின்னு தான் அதை சொல்லணும். இந்த இரட்டை வேடங்களை அரசியல்வாதிகள் போட்டு தான் ஆக வேண்டியிருக்கிறது. கொள்கை இல்லாத அரசியல்வாதிகள், எந்த ஒரு சித்தாந்தமும் இல்லாத அரசியல்வாதிகள், நேரத்துக்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொள்ளும் குணமுடைய, நிறம் மாறக்கூடிய, குணம் மாறக்கூடிய அரசியல்வாதிகள் என்பதால் அவர்கள் இது போன்ற சமரசங்களை செய்துதான் ஆக வேண்டும். பணம் வந்த விதமும் இப்படி. நான் ஏதோ அவர் கொள்ளையடித்தார், லஞ்சம் வாங்கினார், வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்து வைத்திருக்கிறார் என்றெல்லாம் ஊர்ஜிதப்படுத்தி விட்டு சொல்லவில்லை. பொது வெளியில் எடுக்கும் தகவலை வைத்து என் எண்ணங்களை தெரிவிக்கிறேன். தவறு என்றால் விட்டுவிடலாம். ஆனால் இது ஒரு முன் தீர்மானத்தை கொண்டு வராது. இது இப்போ நான் சொல்கிறதெல்லாம். இப்போ இதுலேயும் என்னுடைய பார்வை என்னவென்றால், துரைமுருகன் சிக்கியிருக்கிறார் என்றால் பணம் வரக்கூடிய அத்தனை வழிகளும் திமுகவிற்கு எங்கெங்கெல்லாம் கட்சி செலவுக்கு, தேர்தல் செலவுகளுக்கு பணம் வருமோ அத்தனை நுழைவாயிலும் மூடப்படும். அப்போ என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக எங்கேயோ போய் இவங்க சரண்டர் ஆகணும். அந்த நிலையை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறது. அவ்வப்போது கிடைக்கும் செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ண மறந்துடாதீங்க, ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி.